பெரம்பலூர் மாவட்டம் ஆலம்பாடி ரோடு இந்திரா நகரைச் சேர்ந்தவர்தான் மோகன்ராஜ். இவருடைய மனைவிதான் மகாலட்சுமி. திருச்சி மாவட்டம் மண்ணச்சநல்லூரை சேர்ந்த சிஞ்சிதாவும் இவரும் நெருங்கிய தோழிகள். அதனால் சிஞ்சிதாவின் வீட்டிற்கு மகாலட்சுமி அடிக்கடி வருவார். இப்படிதான் ஓராண்டுக்கு முன்பு மகாலட்சுமிக்கும் சிந்துஜாவின் கணவரான நாகராஜுக்கும் இடையே கள்ளக்காதல் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் திடீரென நாகராஜுடன் பேசுவதை மகாலட்சுமி நிறுத்தியிருக்கிறார். அப்போதுதான் அவர் வேறொருவருடன் மகாலட்சுமி பேசுவது நாகராஜுக்கு தெரியவந்து ஆத்திரமடைந்துள்ளார். இந்நிலையில்தான் நேற்று நாகராஜ் சிந்துசாவை அழைத்து கொண்டு சிறுவாச்சூர் கோயிலுக்கு சென்றிருக்கிறார். அங்கு சுவாமி தரிசனம் செய்ததும் மகாலட்சுமியை பார்த்துவிட்டு வர முடிவு செய்தனர். இதனையடுத்து பூ வாங்கி கொண்டு இரவு மகாலட்சுமியின் வீட்டிற்கு சென்றனர். அப்போது நாகராஜ் டேங்க் கவரில் உள்ள பூவை எடுத்து எடுத்து கொண்டு வா என்று சிந்துஜாவிடம் கூறியிருக்கிறார். சிந்துஜாவும் பூவை எடுக்க வெளியே சென்றபோது திடீரென நாகராஜ் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் மகாலட்சுமியின் வலது கை, தோள்பட்டை, வலது பக்க காது உள்ளிட்ட இடங்களில் சரமாரியாக வெட்டியுள்ளார். பூ எடுத்துக்கொண்டு உள்ளே வந்த சிந்துஜா அதிர்ச்சியடைந்து கதறியிருக்கிறார். அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்து இரத்த வெள்ளத்தில் துடித்த மகாலட்சுமியை பெரம்பலூர் அரசு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். நாகராஜ் உள் பக்கமாக தாளிட்டு வீட்டுக்குள் இருந்துள்ளார். தகவலறிந்து பெரம்பலூர் போலீசார் விரைந்து வந்து கதவை தட்டி நாகராஜுவை வெளியே வருமாறு கூறினர். அவர் கதவை திறக்க மறுத்ததால் கதவை உடைத்து திறப்போம் என போலீசார்கள் கூறினர். இதனால் பயத்தில் கேஸ் சிலிண்டரை திறந்துவிட்டு தீயை பற்ற வைத்துள்ளார். திடீரென தீ பற்றியதால் நாகராஜுக்கு தீக்காயம் ஏற்பட்டது. அலறி துடித்துள்ளார். உடனடியாக போலீசாரும் கதவை உடைத்து புகுந்து தண்ணீரை ஊற்றி சிலிண்டரை அணைத்தனர். பிறகு நாகராஜுவை பெரம்பலூர் அரசு மருத்துவமனையிலும் சேர்த்தனர். நாகராஜ் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த சம்பவமானது பெரம்பலூரில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.